கொஞ்ச நாளாவே சோஷியல் மீடியால பிரபல நடிகர் ஜெயம் ரவி மற்றும் அவங்களுடைய மனைவியை பிரிஞ்சிட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போறார் அப்படிங்கிற நியூஸ் தாங்க போயிட்டு இருந்துச்சு. இந்த விவாகரத்துக்கு முன்னர் நிகழ்ந்தது என்ன அப்படிங்கறத இங்க பார்க்கலாம். இப்ப அதிகாரப்பூர்வமா ஜெயம் ரவி அறிவிச்சிருக்காங்க. அதாவது நீண்ட கால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு அப்புறம் அந்த முடிவை எடுத்திருக்கதாக ஜெயம் ரவி குறிப்பிட்டிருக்காரு அவரோட சோஷியல் மீடியா பேஜ்ல. ஜெயம் ரவி தன்னோட ட்விட்டர்ல என்ன சொல்லியிருப்பாருன்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அது சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையில் இல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கு திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என் ரசிகர்கள் எல்லா அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சித்து வரேன். மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களோட ஷேர் பண்ற கட்டாயத்துல இருக்கேன். ரொம்ப நீண்ட கால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு அப்புறம் ஆர்த்தியினுடனான எனது திருமண வாழ்விலிருந்து விலகுவது எனக்கு ரொம்ப கடினமான ஒரு முடிவை எடுத்திருக்கேன். இந்த முடிவை எளிதாக எடுக்கப்பட்டது கிடையாது. என்னை சார்ந்தவர்களின் நலன் கருதில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த நேரத்துல என்னுடைய தனி உரிமையும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனி உரிமைகளுக்கு மதிப்பளிக்கும்படி எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இந்த முடிவை என்னோட சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்க அளிக்க வேண்டும் என்பதை நான் இன்றும் எப்போதும் உங்கள் ஜெயரவியாகவே இருக்க விரும்புறேன். நீங்க எனக்கு கொடுக்கும் ஆதரவையும் நன்றியுடன் உணர்றேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காருங்க.